அனைவருக்கும் வணக்கம். அவமானங்களை சேர்த்து வை, மறந்து விடாதே. உனக்கான நேரமும் தகுதியும் ஒரு நாள் வரும், ஒருவரையும் விட்டுவிடாதே என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற BNS 2023 Bharatiya Nyaya Sanhita 2023 இன்று நாம் எதை பார்க்க போகிறோம்? இது பார்த்தீங்கன்னா இதில் BNSல 20 சாப்டர்ஸ், ஆல்ரெடி 23 இருந்தது. அதில் டோட்டல் செக்ஷனு 358, ஏற்கனவே 511 இருந்தது. இப்போ இதில் நாம் புதியதாக நியூலி ஆடட் செக்ஷன் என்னவென்று பார்க்க போகிறோம். என்னவென்றால் செக்ஷன் 113 terrorist act, பயங்கரவாத அல்லது தீவிரவாத ஒரு செயல் என்றால் என்ன என்ற புதிய நியூலி ஆடட் இது. இதில் ஃபர்ஸ்ட் சப்செக்ஷன் என்ன சொல்ல பார்ப்போம். உட்பிரிவு 1, whoever does any act with intent to threaten or likely to threaten the unity, ஒற்றுமை, இன்டெகிரிட்டி ஒருமைப்பாடு, சாவர்னிட்டி இறையாண்மை, செக்யூரிட்டி பாதுகாப்பு, அல்லது எக்கனாமிக் செக்யூரிட்டி ஆஃப் இந்தியா, இந்தியாவின் பொருளாதார பாதுகாப்பு, அல்லது செக்யூரிட்டி பாதுகாப்பு, எல்லை ஓரம் காஷ்மீர் ஓரம் இந்தியாவுடைய பாதுகாப்பு நிற்கிறாங்க, அவர் என்ன பண்றது? இவர்களை எல்லாம் நான் அங்கிருந்து என்ன பண்ணேன், அப்புறப்படுத்தி அவர்களை வேற யாராவது வெளிநாட்டிலே நான் இந்தியா மீது தாக்கல் நடத்துவதற்கு செய்து விடுவேன் என்றோ, அதுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்ட அச்சுறுத்தலோ அநேகமாக அச்சுறுத்தல் ஏற்படுத்தி விடுவேன் என்றோ. அதே மாதிரி என்ன பண்ண, சாவர்னிட்டி இறையாண்மை, இந்தியாவுடைய முழுமையான விஷயம் என்ன, கான்ஸ்டியூஷனில் இறையாண்மையோடு இருக்கிறோம். அந்த இறையாண்மைக்கு ஒரு பங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி உள்கருத்தோடு அவர் என்ன பண்றாரு, மிரட்டுறாரு, அச்சுறுத்துதல் அல்லது அநேக அச்சுறுத்துகிறார். இன்டெகிரிட்டி ஒருமைப்பாடு, பாருங்க இது ஒருமைப்பாடு. இந்தியாவில் பல மதங்கள், பல இனங்கள், பல மொழிகள் இருக்கிறது. ஆனால் எல்லாம் என்ன பண்ண, ஒருமைப்பாடோரோ மக்களாட்சி டெமோக்ரஸியோடு வாழ்கிறோம். அதற்கு என்ன பண்றேன், அதை நான் குலைத்து விடுவேன் என்று மிரட்டுதல், அநேகம் மிரட்டுதல். ஒற்றுமை, எல்லோரும் சகோதரத்தோடு வாழ்கிறோம் இல்லை. இவற்றுக்கெல்லாம் அச்சுறுத்துதல் யார் ஒருவர் செய்கிறாரோ அல்லது அநேகமாக அச்சுறுத்தல் செய்வேன் என்று யார் ஒருவர் செய்கின்ற எவர் ஒருவரும் வித் இன்டென்ட் டு அந்த உள்நோக்கத்தோடு இதையெல்லாம் செய்துவிடு என்று மிரட்டுகின்றவர் terrorist act. அல்லது இங்க பாருங்க, ஸ்ட்ரைக் டெரர், பயங்கரவாத தாக்குதல், லைக்லி டு ஸ்ட்ரைக் டெரர், இந்த இதான் முக்கியம். இந்த people or any section of the people in India, Or in any foreign country, அதாவது இந்தியாவுடைய மக்களுக்கு அல்லது இந்தியாவில் இருக்கின்ற இந்த ஃபுல்லா இல்லை, இந்தியா ஃபுல்லா இல்லை, இந்தியாவோட ஒரு பகுதி மக்களுக்கு அல்லது வேறு அயல் நாட்டுக்கு என்ன பண்ற இந்த மாதிரி ஒரு பயங்கரவாத தாக்குதலை ஏற்படுத்துவேன் என்றோ அல்லது அநேகமாக ஏற்படுத்துவேன் என்று ஒரு உள்நோக்கத்தோடு அந்த பயங்கரவாதத்தை செய்கிறார். எவ்வாறு செய்கிறார், எதை பயன்படுத்தி செய்திருக்க வேண்டும் இந்த terrorist act என்றால், முதல்ல பாருங்க, பை யூசிங், எதை பயன்படுத்தி இந்த மாதிரி இந்திய மக்களுக்கோ இந்தியாவினுடைய ஒரு பகுதி மக்களுக்கோ அல்லது வேறு அயல் நாட்டுக்கோ என்று சொன்னால், முதல்ல பாம் என்ன பண்றான், பாம் போடுறான், வெடிகுண்டு போடுறான், பெரிய பாம் எடுத்து ரெண்டு வெடிகுண்டு போட்டு போய்க்கிட்டே இருக்கிறான். அவ்வாறு செய்கிறான், அது terrorist act. டைனமிக் என்றால் என்ன? டைனமைட் அப்படி என்றால் ரசாயனங்கள் மூலம் செய்யப்படும் வெடி பொருள், கெமிக்கல் இருக்குது, அதை மாதிரி இருக்கிற அதை மூலம் செய்கிற டைனமிக் செய்யறல, அதை வைத்து என்ன பண்ற, அதன் மூலமாக இந்திய மக்களுக்கு, இந்தியாவில் ஒரு பகுதி மக்களுக்கோ அல்லது இந்த மாதிரி செய்கின்ற போது டெரரிஸ்ட். இந்த பாரு, இதெல்லாம் பண்றாரு, ஒன்றா ஒன்றா சேர்த்து டைனமிக் செய்கிறாரு பாரு, இது போட்டால் அவ்வளோதான், அந்த இடமே நாசமாயிடும். சரி, அடுத்து என்ன? அதர் எக்ஸ்ப்ளாசிவ் சப்ஸ்டன்ஸ், எக்ஸ்ப்ளாசிவ் இது பாருங்க, வெடி பொருள், மற்ற வெடி பொருள்கள் இவற்றை பயன்படுத்தி. அடுத்து என்ன? இன்ஃபிளேமபிள் சப்ஸ்டன்ஸ், எளிதில் தீப்பற்றக்கூடிய, எரியக்கூடனா நம்ம கொளுத்துறது, போட்டு கொளுத்துறது, எளிதில் தீப்பற்றக்கூடாது. இப்போ பெட்ரோல் இருக்குல்ல, அந்த லாரி பண்ணா பார்த்தீங்கன்னா ஹைலி இன்ஃபிளேமபிள்னு இருக்கும். அப்போனா அந்த பெட்ரோல் நீ கொளுத்த வேண்டியதே இல்லை, அது ஏதாவது ஓரம் போனால் டப்புன்னு பிடிச்சிக்கும். அதான் தீப்பற்றி எரிவதற்கும் தீப்பற்றக்கூடியதற்கும் உள்ள வித்தியாசம். நீ தான் போய் கொளுத்தணும், எரியுதுன்னா எரிய வச்சங்க வத்தி குச்சியில் அப்படின்னா. ஆனால் அது இந்த இன்ஃபிளேமபிள் சப்ஸ்டான்ஸ் என்றால் பெட்ரோல் நான் வச்சு பெட்ரோல் என்ன பண்ண, பெட்ரோல் கொண்டு என்ன பண்ணுவாங்க, அப்படி வச்சுட்டு பெட்ரோல் அது போட்டால் போதும், அப்படி டக்குன்னு பிடிச்சிக்கும். அந்த மாதிரி அதை பயன்படுத்தி. அடுத்து என்ன? ஃபயர் ஆர்ம்ஸ், துப்பாக்கிகள். ஆர்ம்ஸ் ஆக்ட் இல்லை, ஆர்ம்ஸ் ஆக்டில் 25 வரும். அதாவது துப்பாக்கிகளை வைத்து பயங்கர AK-47, துப்பாக்கினா இந்த சின்ன துப்பாக்கியில் இப்போ ஏ வருவாள்ல தீவிரவாதம் என்ன பண்ணானுங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக இருந்தது. உடனே வந்தாங்க டக்கு டக்கு டக்குன்னு அங்கே இருக்கிற எல்லாம் யாருன்னே தெரியாது, குழந்தைகள்லாம் கூட டக்குன்னு சொல்லிட்டு போய்க்கினே இருப்பான். இந்த மாதிரி. அதே போல other lethal weapons. What is meaning of lethal weapons என்றால் மற்ற கொடிய ஆயுதங்கள். லெத்தால்னா கொடிய ஆயுதங்கள். பாருங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய சும்மா அப்படி கொளுத்துனா போதும், அவ்வளோதான் முடிஞ்சு. ஒரு ஆயுதம், அதாவது ஆயுதம் மாதிரி தான், மொத்தம் அங்கே இருக்கிற இடமே நாசமாகி போய்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாய்சனஸ், விஷம். சார் விஷத்தில் எப்படி சார் ஒரு terrorist act நடக்கும்?
அப்படின்னா இப்போ வந்து இப்போ மெட்ராஸுக்கு குடிநீர் வழங்குது. இப்போ பூண்டி ஏரின்னு வச்சுங்களேன், பூண்டி ஏரி இல்லைன்னா வந்து சோழவரம் ஏரி இருக்காங்க. அப்போது அந்த மக்கள், இந்தியாவுடைய மக்கள்னா ஒரு இது ஒரு பகுதி மக்கள். அப்போ தமிழ்நாடு மெட்ராஸ் என்பது இந்தியாவுடைய ஒரு பகுதி மக்களுக்கு விஷத்தை கலந்து அவர்களுடைய உயிருக்கு என்ன பண்ண ஒரு அநேகமாக அந்த ஒரு தாக்குதல் ஏற்படுத்துகிற மாதிரி. என்ன அப்போ தாக்குதல் ஆகுதுல்ல, இது மூலமாக பாய்சன் கலந்துடுறான். சரி, அதை குடித்தா என்ன பண்ணுவாங்க எல்லா மக்களும் அவ்வளோதான், போக வேண்டியதுதான். அதே மாதிரி நாக்சியஸ் கேசஸ், விஷவாயு, எல்லாரும் நம்ம கேள்விப்பட்டுக்கிறோம், போபால் விஷவாயு. அது மாதிரி என்ன பண்ணுறான், இங்கே வந்த உடனே அவன் ஏதாவது கொண்டு வருவான், எதை சிலிண்டரில் அது மாதிரிலாம் கொண்டு வந்து அதை என்ன பண்ணான், கசியை விட்டுட்டான்னா லைட்டாக அப்போ விஷவாயு தாக்கி இங்கே இருக்கிற இந்தியாவில் உள்ள மக்களுக்கு, அது செக்ஷன் ஆஃப் பீப்புளுக்கு, அதன் மூலமாக ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்துகின்ற போது, இல்லை அநேகமாக தாக்குகின்ற போது. சரி, அடுத்து என்ன, அதர் கெமிக்கல்ஸ், மற்ற ரசாயனங்கள். இது போன்று, இது மட்டும் இல்லை, இது போன்று என்னென்ன மற்ற ரசாயனங்கள் கெமிக்கல்ஸ் மூலமாக அதை பயன்படுத்தி இந்த விளைவுகளை, இந்த பாதிப்புகளை யார் செய்கிறாரோ, இந்த மாதிரி செய்தாலும் எனி அதர் சப்ஸ்டன்ஸ், அதான் இந்த தான் ஆப்ரேட்டிவ் வேர்டு. ஏன்னா சார் இது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு டெரரிஸ்ட் அரெஸ்ட் பண்ணுறாங்க, இப்போ 1/7/2023 ஆக்ட் எஃபெக்ட் வந்தப்ப என்ன பண்ணணும், terrorist act இது மாதிரி செய்தால் அப்போது அண்டர் செக்ஷன் 113 ஆஃப் BNS 23 போடணும். அப்போ சொல்லுவாங்க, சார் இதெல்லாம் நான் பயன்படுத்தவே இல்லையே, இந்த மாதிரி எப்படி terrorist act போடுன்னு சொன்னால் அதுதான் ஒரு கொடுத்துட்டாங்க, எனி அதர் சப்ஸ்டன்ஸ், முடிஞ்சு போச்சு ஜோலி. வெதர் இங்கே வா, இதான் முக்கியமானது. வெதர் எப்படி பயாலாஜிக்கல், அப்போ உயிரணுக்குள்குரிய இந்த உயிரணுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அறிவு சொல்லுவல, அந்த ஏழாம் அறிவு பயன்படுத்தி படம் பார்த்தா தெரியும். அதில் ஒரு இதை பயன்படுத்தி அதில் ஒருத்தர் செலுத்தி அதன் மூலமாக அந்த உயிரினங்கள் மூலமாக ஒன்றை ஏற்படுத்தி பண்ணுறது. இப்போ ஒரு விஷம் போட்டு அதை அப்படியே ரெடி பண்ணி ஆர்டிஃபிஷியலாக அப்படியே இந்தியா பூரா பரவ விடுறது. அப்போ இந்திய மக்கள் எல்லாம் என்ன தெரியலையே, எப்படி ஐயோ எப்படி வந்தது இது, இந்த மிருகத்தை மூலம் வந்து விட்டது, இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தினாலோ. அப்புறம் ரேடியோ ஆக்டிவ் கதிர் இயக்கம் என்ன பண்ணுவான், இது பயாலஜிக்கல் பண்ணுறான். இப்போ ரேடியோ இயக்கம் என்ன பண்ணுறான், ஒரு கதிர் வீச்சு இருக்குதுல்ல, ஏதாவது ஒன்று ஸ்பார்க் பண்ணிடுவான் எங்கேயாவது. அந்த ஸ்பார்க் பண்ணால் அந்த வீச்சானது என்ன ஆகணும், எவ்வளோ தூரம், 1000 கிலோமீட்டருக்கு ஆகும். அது 1 2 இல்லை, 1000 கிலோமீட்டருக்கு அந்த கதிர் வீச்சு பரப்ப வச்சு அங்கே இருக்கிற மக்களுக்கு, இந்தியா மக்களுக்கோ இந்திய பகுதி மக்களுக்கோ எனி ஃபாரின் கண்ட்ரிக்கோ ஏற்படுத்தலாம். அப்புறம் என்னது, நியூக்ளியர், அதாவது அணுக்கரு, அணுவுக்குள் அணு சொல்லுவோம்ல, அணுகுண்டு, அதாவது ஆட்டோம்னு சொல்லுவோம். ஆட்டோம்னா அந்த ஒன்று பிரிக்கிற, இப்போ இரும்புல கூட அந்த நியூக்ளியர் இருக்குது, அணு இருக்குது. எப்போ அது அணுவாக மாறுது இரும்பு கூட என்றால், நீ பிரிச்சுக்கினே போற, இரும்பை பிரிக்கி பிரிக்கி பிரிக்க, ஆனால் எங்க பிரிக்க முடியாது இருக்குது அதான் அணு, அதான் ஆட்டம்.
அந்த மாதிரி பிரிக்க முடியாத செய்து அது ஒரு சக்தி உருவாக்குற பாரு, சக்தி உருவாக்கி அதன் மூலம் ஒரு தாக்குதலை, பயங்கர தாக்குதல் நடத்தினாலும் அது என்ன பண்ணும், இதில் terrorist act ல வருவே நீ. Otherwise of a hazardous nature or சொல்றாங்க, இவைகளை பயன்படுத்தியோ அல்லது இவைகளை போன்று பயன்படுத்தியோ இது போன்று இவையல்லாமல் இது போன்று இருக்கின்ற மற்ற அபாயகரமான தன்மையுடைய அல்லது இப்போ பை எனி அதர் மீன்ஸ் வேற எந்த வகையிலாவது, எப்படி அது of whatever nature to causes or likely to causes, வேற ஏதாவது ஒன்றை விளைவிக்கின்றது இல்லை அநேகமாக இதை விளைவிக்கின்றது, அந்த மாதிரி எது ஒன்று செய்கின்ற போது என்ன விளைவிக்க வேண்டும்? இங்கே பார்த்தீங்கன்னா death of or injury to any person or persons. இங்க என்ன சொல்றாங்க, நபருக்கோ அல்லது நபர்களுக்கோ கேடோ அல்லது ஒரு மரணத்தையோ, பாரு இடத்துல பாரு, மரணத்தையோ ஏற்படுத்துகின்றார் என்று சொன்னால், அடுத்து என்ன கிளாஸ்ல loss of or damage to or destruction of property. முதல்ல நபர்களுக்கு, இங்கே சொத்துக்கு என்ன ஏற்படுத்துறாரு, ஒரு டிஸ்ட்ரக்ட், சொத்தை அழித்து விடுகிறார் அல்லது என்ன பண்றாரு, சேதம் டேமேஜ் ஏற்படுத்துகிறார், லாஸ் இழப்பை ஏற்படுத்துகிறார். அடுத்து என்ன, Disruption of any supplies or services essential to the life of the community in India or in any foreign country. எந்த ஒரு அயல் நாட்டிற்கோ அல்லது இந்திய நாட்டினுடைய அந்த கம்யூனிட்டி, அதாவது இந்தியாவில் வாழ்கின்ற உயிரினங்களுக்கு தேவைப்படுகின்ற அத்தியாவசிய பொருட்களுடைய சப்ளை வழங்குறாங்களே, வழங்குறதல்ல சர்வீஸ் பண்றதை இது என்ன பண்றது, இதை டிஸ்டர்ப் பண்றான். ஏன் பண்ண முடியும்? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஸ்டேட்ல வந்து ஒரு வெள்ளம் ஏற்பட்டு போச்சு, இல்லை வந்து ஒரு சுனாமி ஏற்பட்டு போச்சுன்னு சொல்றோம்ல, அங்கே வந்து அவங்களுக்கு அத்தியாவசியம் என்ன தேவைப்படும், ஒரு 100 டன் அரிசி அனுப்பணும். ஏன்னா எசென்ஷியல் அவங்க லைஃப், இந்தியா மக்களுடைய லைஃப், இல்லைன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இது போயிட்டு இருக்குது. இது என்ன பண்ற நீ, அதை என்ன பண்ற, டிஸ்டர்ப் பண்ற, போக விடாம 10 நாளைக்கு போடுற, ஏன்னா பட்டினி சாகட்டாங்கன்னு. இந்த செயல் வருமா என்றால் வரும், terrorist act. அதான் இங்க சொல்லுது கிளாஸ் 3ல. அடுத்து அதாவது பாருங்க, எசென்ஷியல் சப்ளைஸ் ஒரு கூட்ஸில் போய்ங்குது, இல்லைன்னா கண்டெய்னரில் போகுது, இல்லை கப்பலில் போகுது, எப்படியோ ஒரு வகையில் போகுது. அதை என்ன பண்ற, டிஸ்டர்ப் பண்ணி அவர்களுடைய இந்தியாவினுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் அதை வந்து கெடுத்து விடுகிறாய். அடுத்து பார்த்தீங்க, damage to the monetary stability of India.
By way of production, production உற்பத்தி பண்ணுதல், இவரே தயாரிக்கிறது. அடுத்து என்ன? ஆர் ஸ்மக்லிங், கடத்துறாரு. ஆர் சர்க்குலேஷன் ஆஃப் கவுண்டர்ஃபைட், கள்ளத்தனமாக புழக்கத்தில் விடுதல். எதையெல்லாம்? Indian paper currency, coin or of any other material. இப்போ இங்கிருந்து ஆரம்பிப்போம். என்ன பண்ணுவோம்? இது வேற ஏதாவது ஒரு மெட்டீரியலையோ அல்ல இந்திய நாணயங்கள், இப்போ நான் 10 ரூபா நாணயம் இருக்குது, 20 ரூபா நாணயம் இருக்குது, இந்த நாணயத்தை என்ன பண்றாரு? இவரே கடத்துறாரு. கடத்தி என்ன பண்றாரு? அல்லது என்ன பண்றாரு? இவரே வந்து ப்ரொடக்ஷன் பண்றாரு. அப்புறம் என்ன பண்றாரு? அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்குலேட் பண்றாரு. கள்ள நாணயத்தை அடிச்சு என்ன பண்றாரு? இவரே இந்தியா பூரா எல்லா நாணயங்களும் இவரே போறாரு. அப்ப என்ன? அப்ப எதன் காரணமாக? இந்த மானிட்டரி ஸ்டெபிலிட்டி, இந்தியாவினுடைய அந்த பணத்தினுடைய நிலைத்தன்மையை கெடுப்பதற்காக, சேதாரப்படுத்துவதற்காக இதையெல்லாம் செய்கிறார். இந்த மூணு தான் முக்கியம். அவரே தயாரிக்கிறாரு, அதை கடத்திக்கிறாரு, அல்லது என்ன பண்றாரு? அதை புழக்கத்தில் விடுகிறார் இந்தியாவினுடைய பேப்பர் கரன்சியை. அப்புறம் நோட்டுகள் அவரே கள்ளத்தனமாக அடிக்கிறாரு. இந்த மூன்றையும் செய்கிறார். இல்ல நாணயங்கள், அதை என்ன பண்றாரு? அவரே கள்ளத்தனமாக செய்து இது மூன்றையும் செய்கிறார். அல்லது எனி அதர் ஃபாரின் கண்ட்ரி, வேறு ஏதாவது வெளிநாட்டுக்கு நுடைய அந்த நாட்டில் இருக்கின்ற இந்த மாதிரி செய்து எதற்காக? இந்த இந்தியாவினுடைய அந்த பணத்தினுடைய நிலைத்தன்மையை கெடுக்க வேண்டும் என்பதற்காக டிஸ்ட்ரக்ட் பண்ணுகிறார். இதுவும் எதில் வருமானா, இப்படி செய்கிறார் என்றால் இவர் எதன்படி தண்டிக்கப்படுவார்? 113 of BNS 2023 படி தண்டிக்கப்படுவார். Is a terrorist act. Fifth பாருங்க, டேமேஜ், சேதாரம் ஏற்படுத்தல். டிஸ்ட்ரக்ஷன் என்ன பண்ணுது? அழித்தல். Of any property in India, இந்தியாவில் இருக்கின்ற எந்த ஒரு சொத்தும், or in a foreign country, அல்லது அயல் நாட்டில், used or intended to be used for the, அந்த ப்ராப்பர்ட்டியானது, அந்த சொத்தானது என்ற உள்நோக்கத்தோடு இருக்கிறது என்பதை. இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், டிஃபென்ஸ் ஆஃப் இந்தியா, உதாரணத்துக்கு இதில் இருக்கிறதா டிஃபென்ஸ் ஆஃப் இந்தியா. இப்போ நமக்கு ஈஸியாக தெரியும்னா ஆவடி ஹெச்எஃப் இருக்குல்ல, இந்த பீரிங் இருக்குது, இந்தியன் டிஃபென்ஸு, அங்கே தான் ஏர்ஃபோர்ஸ் மூணுமே இருக்குது, ஐஏஎஃப் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, ஹெச்யூஎஃப் ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்டரி எல்லாமே இருக்குது. அங்கே இன்னொரு தளவாடம் கட்ட வேண்டும் என்ற ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, இந்தியாவுக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி இருக்குது. அப்போது இவர் என்ன பண்ணுறாரு? இந்த இப்போ இந்த இதில் அக்யூஸாக இருக்கார், 113 ஆஃப் BNS 23 accuse ஆகணும்னா அவர் அந்த ப்ராப்பர்ட்டி இங்கே வந்து இந்தியாவுக்கான அந்த டிஃபென்ஸு அந்த பாதுகாப்பை வந்து வலுவாக கட்டிட்டாங்கன்னா மற்ற நாடுகள்லாம் அவங்க தோக்கடிக்க முடியாது. என்ன பண்ணுறான்? அதை வந்து டேமேஜ் பண்ணிடுறான். அது மறுபடியும் அவங்க உருவாக்காத மாதிரி இல்லைன்னா பண்ண அதை அழிச்சிடுறான். அப்போ யாரு? அவன் டெரரிஸ்ட் ஆகிடுவான் ஆஸ் பர் 113 படி. அப்படி இல்லை என்றால் in connection with any other purposes of the government of India, இந்த டிஃபென்ஸுக்கு இல்லை சார், இது வேற ஒரு பயன்பாட்டுக்கு, ஆனால் இந்திய அரசாங்கத்தினுடைய பயன்பாட்டுக்கு வேறு ஒரு பயன்பாட்டுக்கு இருக்கின்ற அந்த ப்ராப்பர்ட்டியை அதுக்காக செய்கிறாங்க பயன்பாட்டுக்காக. எதுக்கு? வேற இல்லை சார், இங்கே வந்து மினிஸ்டர்ஸ் ஒன்று எல்லாம் வந்து ஒரு சேஃபாக ஒரு குவார்டர்ஸ் கட்டணும், இல்லை இந்தியாவினுடைய எல்லா ஸ்டோரேஜ் பண்ணணும், இல்லை வேறு ஏதோ ஒரு பயன்பாட்டுக்கு இந்திய அரசாங்கம் பயன்பாட்டுக்கு இருப்பதை என்ன பண்ணுறாரு இவர்? அழித்து விடுகிறார், சேதப்படுத்தி விடுகிறார் என்றாலும் அப்போது இவர் டெரரிஸ்டானா? எஸ், டெரரிஸ்ட் தான். எனி ஸ்டேட், இந்தியாவுக்கு இல்லை சார், இந்தியா பூரா பண்ணாதான் டெரரிஸ்ட் 113 வருமா அப்படி ஒரு சொல்ல. அப்போ சார் நான் இந்தியாவில் பண்ணல சார், நான் தமிழ்நாட்டில் மட்டும் தான் பண்ணேன், கேரளாவில் தான் பண்ணேன், ஆந்திராவில் தான் பண்ணேன், ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான் பண்ணேன், நான் இந்தியாவில் தான் சொல்லியிருக்கேன்னு சொல்ல. அதனால தான் சொல்கிறாங்க எனி ஸ்டேட், இந்தியாவில் இருக்கின்ற எந்த ஸ்டேட்டினுடைய ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலோ அந்த ப்ராப்பர்ட்டிக்கு எந்த பயன்பாட்டுக்கு இந்த மாதிரி பயன்பாட்டுகளாக இருக்கின்ற போது அதற்கு சேதாரத்தையோ அல்லது ஒரு அழிச்சிட்டேன்னா டெரரிஸ்டாக வருவேனா வருவை. Any of their agencies, sir இந்தியாவின் சொத்து இல்லை சார் அது, அதாவது டிஃபென்ஸுக்காக சொத்து இல்லை, அது ஸ்டேட் கவர்மெண்ட் சொத்து இல்லை சார், தேர் ஏஜென்சி சார். அதை தான் சார் நான் சொத்தை அழித்தேன், அதை தான் சார் நான் வந்து டேமேஜ் பண்ணேன், நான் வந்து terrorist act 113 BNS படி வரமாட்டேன்னு சொல்ல முடியுமானா முடியாது, அதிலே வருவாய். இப்போ உதாரணத்துக்கு ஏஜென்சினா என்ன சார் அப்படின்னா, இப்போ பாரத் பெட்ரோலியம் இருக்குது. அப்போது அந்த பாரத் பெட்ரோலியம் எடுப்பதற்காக ஒரு இடத்தை ஒரு ப்ராப்பர்ட்டியாக வைத்து அந்த கனிம வளம் எடுக்கிறாங்க, அங்கே தான் உறிஞ்சி எடுக்கிறாங்க. அந்த இடத்த பார்க்குறோம், இந்தியாவில் பெட்ரோல் நம்ம தான் வாங்கணும், அதை மொத்தம் அழிச்சிடலாம், கனிம வளத்தை அழித்து விட வேண்டும் என்று அந்த இடத்த அழிச்சிடுற, இல்லை சேதப்படுத்திடுற, அங்கே வண்டியே போக முடியாது பெட்ரோல்லாம் எடுக்கிறதுக்கு. அது வந்தாலும் terrorist act வருவேனா வருவேன். இப்போ சிபிஐ இருக்குது, அப்போ நம்ம சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அவங்க வந்து இந்தியா பூரா நடைபெறுகின்ற உளவுத்துறையில் அதெல்லாம் வச்சு பார்க்கணும். உளவுத்துறை இருக்குது, அதுக்கான ஒரு பாதுகாப்பான இடம் வச்சு அங்கே பில்டிங் கட்டணும் அப்படின்னு கரெக்டாக இங்கே இருந்தால் தான், இந்தியாவின் இந்த இடத்துல இருந்தால் தான் அயல் நாடு எல்லாம் இந்தியாவில் ஊடுருவ முடியாது அப்படின்ற ஒரு டெலஸ்கோப்பை பார்க்கறதுக்காக பயன்படுத்துகிறாங்க அந்த இடம், இல்லை பயன்படுத்துவதற்காக வைக்கின்ற ஒரு இடமே இருக்குது. அந்த இடம் நீ பார்க்குற, அதை அழிச்சிடலாம் அப்படின்னு அப்புறம் அழித்து விடுகிறாய் அல்லது அதை சேதாரப்படுத்தி விடுகிறாய் என்றால் நீ terrorist act வருவேனா வருவாய். இது போன்று செயல்படுகின்ற ஏஜென்சிகளினுடைய ப்ராப்பர்ட்டியை கூட அழித்தாலோ அல்லது சேதப்படுத்தினாலோ you will be punish under section 113 of BNS 2023. இப்போ பி ஓவரேஜ் பேரச்சம், by means of criminal force, the show of criminal force, attempt to do so or causes death of any public functionary or attempts to causes death of any public functionary. இப்போ இது எப்படி சொல்லணும்னு சொன்னா, இப்போ பைரவா படம் பார்த்தீங்கள, அந்த படத்தில் பிஎம்ஏ கடத்தல்னு சொல்கிறாங்க, கடத்திட்டு அதன் மூலமாக இவர்களெல்லாம் விடுதலை செய்யணும். அது மாதிரி என்ன சொல்கிறாங்க, இங்கே ஒரு பிஎம்ஐயோ சிஎம்ஐயோ ஹோம் மினிஸ்ட்ரியோ இவங்க தான் பப்ளிக் ஃபங்க்ஷனரி. இவங்க அதில் எக்ஸ்பிளனேஷன் பார்க்க போகிறோம். இவர்களை மரணத்தை ஏற்படுத்தி விடுவேன் என்று ஒரு கிரிமினல் போர்ஸ், குற்றம் ஒரு பேரச்சத்தை ஏற்படுத்தியோ அல்லது குற்றமுறு வன்முறையை காட்டியோ அல்லது குற்றமுறு வன்முறையை செய்வதாக முயற்சியை செய்தோ இவர்களை நான் என்ன பண்ண அவர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தி விடுவேன் என்று மிரட்டி பேரச்சத்தை ஏற்படுத்தி அல்லது மரணத்தை ஏற்படுத்தி விடுவேன் என்ற ஒரு முயற்சியை செய்வேன் என்ற பேரச்சத்தை ஏற்படுத்துகிறார்கள, அப்படி ஏற்படுத்தால் இந்த terrorist act 113 படி அவர் தண்டிக்கப்படுவாரா என்றால் எஸ், தண்டிக்கப்படுவார். சரி, அடுத்து பாருங்க, சில பாருங்க, டீடைன்ஸ் என்ன பண்ற, அடைத்து வச்சுக்கிறது. யாரையெல்லாம்? கிட்னாப்ஸ் குழந்தைகள், அப்டக்ஷன் ஆள் கடத்தல், எனி பர்சன் எந்த ஒரு நபரையும் கடத்தி வைத்தல், அவர் threatening to kill or injure such person. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இவர் என்ன பண்றாரு, ஆளை கடத்துறாரு. இல்லை இப்போ என்ன பண்றாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் பள்ளி குழந்தைகள் ஒரு 25 பேர் என்ன பண்ணாங்க, பிடிச்சி வச்சுட்டான், அடிச்சு வச்சுட்டான், டீடைன் பண்ணிட்டான், கிட்னாப் பண்ணி டீடைன் பண்ணி வச்சுட்டான். கண்டெய்னரில் இப்போ நான் எடுத்து ஏற்ற போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி என்ன பண்ணுறேன், அப்டேட் ஆட்கள் எனி நபர்களை, பெரிய ஆளுங்களை என்ன பண்ணுறான், அங்கேயே அடைத்து வைத்து கொண்டு என்ன சொல்கிறாங்க. அப்புறம் த்ரெட்டனிங், அவர்களெல்லாம் கொன்னுடுவேன் அல்லது அவர்கள் அனைவருக்கும் நான் வந்து கேடு விளைவித்து விடேன் என்று என்ன பண்ண பேரச்சத்தை ஏற்படுத்தல, டீடைன் பண்ண. சரி, does any other act in order to, இவ்வாறு இந்த செயலில் புரிகின்ற போது எதற்காக, இன் ஆர்டர் டு கம்பல், நீ இந்த குழந்தையை விடுதலை செய்ய வேண்டும் என்றால், அந்த ஆட்களை விடுதலை செய்ய வேண்டும் என்றால் நான் கொன்னுடுவேன், இல்லை பண்ணிடுவேன். அப்படி நான் கொல்லக்கூடாது என்றால் அல்லது அவர்களுக்கு கேடு விளைவிக்க கூடாது என்றால் நீங்கள் இந்த செயலை செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்துறான். யாரையெல்லாம் கட்டாயப்படுத்துறான்? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, இந்திய அரசாங்கம் கட்டாயப்படுத்துறான். சார் முடியுமா முடியாது சொல்லுங்க, இல்லையா நான் கொன்னுடுவேன், அந்த அப்படியே ஸ்கூல் பசங்க 50 பேர் கொன்னுடுவேன், இந்த ஆட்களை மொத்த பேரும் கொன்னுடுவேன் அப்படின்னு என்ன பண்ண அதாவது அப்படியே டீடைன் பண்ணி வச்சுக்கிறான். அடுத்து எனி ஸ்டேட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்கிறான், சார் முடியுமா முடியாதா, state government, any state government, இந்தியாவில் இருக்கிற எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டே சொல்கிறான், மாநில அரசாங்கத்தை முடியுமா பாருங்க, இல்லை கொன்னுடுவேன், கிட்னாப் பண்ணி வச்சுக்கிற அந்த குழந்தைகளை அல்லது அப்டேட் பண்ணிக்கிற அந்த ஆட்களை நான் கொன்று விடுவேன் அல்லது கேடு விளைவிப்பேன் சொல்லி மிரட்டுறான். அப்புறம் இந்த கவர்மெண்ட் ஆஃப் ஃபாரின் கண்ட்ரி, அயல் நாட்டினுடைய அரசாங்கத்தை அதை என்ன பண்றான், அது மிரட்டுறது. அப்புறம் அண்ட் இன்டர்நேஷ்னல், தேசிய, இன்டர்நேஷ்னல் தேசிய அளவில் இருக்கின்ற அல்லது இன்டர் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், அந்த உள் அரசாங்கத்துக்குள்ளேயே ஒரு ஆர்கனைசேஷனாக இருக்குல்ல, அந்த ஆர்கனைசேஷனை மிரட்டுதல், கம்பல் பண்ணி கட்டாயப்படுத்துதல். எனி அதர் பர்சன், இவர்கள் அல்லாமல் எனி அதர் பர்சனை என்ன சொல்றான், அவர்களை கட்டாயப்படுத்தி இந்த வேலையை இந்த செயலை செய்ய வேண்டும் என்று, இல்லைன்னா இவர்களை கொன்றுவேன் என்று சொல்கிறார். இது terrorist ஆக்டில் வருமா வராதா என்றால் terrorist ஆக்டில் கண்டிப்பாக வரும். சரி, அடுத்து டு or abstain from doing any act commit a terrorist act. என்ன சொல்றாங்க? கட்டாய சார் நீங்க இந்த செயலை செய்யலைன்னா கொன்னுடுவேன். அப்படின்னா சொல்றேன், இந்த செயலை செய்து நான் கொன்னுடுவேன். ஏன்னா நீங்க அங்க போயிட்டு நல்லது பண்றீங்க, இதெல்லாம் செய்யறீங்கன்னு சொன்னா, ஏன்னா அது வந்து இவன் செய்தா இவனுக்கு பாதகம், அதனால நீங்க செய்யக்கூடாது என்று தடுக்கிறான். செய்ய சொல்றது இதை செய்யுங்கன்றது, அல்லது செய்யக்கூடாது என்று தடுத்து அப்படி செய்கின்ற போது அப்படி நீங்க நான் சொல்வதை கட்டாயப்படுத்துறான்ல, அந்த கட்டாயப்படுத்தி இந்த கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ இந்த ஃபாரின் கண்ட்ரியோ அல்லது இன்டர்நேஷனல் அல்லது இன்டர் கவர்மெண்ட் இதையெல்லாம் செய்யவில்லை என்றால் அவர்கள் கொன்று விடுவேன் என்று ஒரு செய்தான் என்றால் இது டெரரிஸ்ட் ஆக்டில் வருமா என்றால் வரும். இந்த பிரிவில் எக்ஸ்பிளனேஷன் ஏ பி இருக்கு. முதல்ல ஏ என்ன சொல்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். Public functionary means, public function என்றால் என்ன, யாரெல்லாம் பப்ளிக் ஃபங்க்ஷனில் வருவார்கள் என்று சொன்னால் த கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ், இந்திய அரசியலமைப்பினுடைய அதிகாரம் பெற்ற நபர்கள், okay, or any other functionary notified in the official gazette by the central government as public functionaries. இப்போ முதல்ல என்ன சொல்லிட்டாங்க, அதாவது கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ் அப்படின்னா அது இப்போ வந்து மினிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவர்கள்லாம் அதில் வந்துடுவாங்க. அதே போன்று எனி அதர் ஃபங்க்ஷன் இருக்காங்கல்ல, இப்போ மத்திய அரசாங்கிறதுல அந்த மத்திய அரசாங்கத்தால் அந்த அலுவலக அரசியலில் இவர்களெல்லாம் கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி என்று சொல்லப்பட்டிருக்கின்ற என்னது இந்த பப்ளிக் ஃபங்க்ஷனில் வருவார்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா யார், இப்போ இந்த எலெக்ஷன் கமிஷனர் இவர் வருவார் என்றால் இவர் வருவார். இவ்வாறு இருக்கின்றவர்களெல்லாம் பப்ளிக் ஃபங்க்ஷன் என்று எங்கே சொல்லப்பட்டுள்ளது என்றால் செக்ஷன் 113 ஆஃப் terrorist ஆக்டில் கிளாஸ் ஏவில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போ இந்த பிரிவில் எக்ஸ்பிளனேஷன் பிஏ பார்ப்போம். கவுண்டர்ஃபிட் இந்தியன் கரன்சி மீன்ஸ் கள்ள நோட்டு, அதான் அர்த்தம். அப்படி என்றால் என்ன, எதையெல்லாம் அவர் அழைக்கப்படும் என்றால், ஏற்கனவே நம்ம வந்து டெரரிஸ்ட் ஆக்டில் பார்த்தோம், ஆனால் விளக்கம் என்னன்னு சொல்லப்படல. இங்கே விளக்கத்தை பார்ப்போம். Counterfeit currency as may be declared after examination by an authorized or notified forensic authority. Such currency imitates or compromises with key features of Indian currency. என்ன விளக்கம்? இது அப்படியே ஒரு பட விளக்கத்தை பார்த்துருவோம். இப்போ இது இந்தியாவினுடைய ஒரிஜினல் கரன்சி, ஒரிஜினல் நோட்டு. இந்த மாதிரியே ஒருத்தர் இமிட்டேட் பண்றார், அதே மாதிரி இந்த மாதிரி கல் நோட்டு தயாரிக்கிறார். அல்லது காம்ப்ரமைஸ், அது கீ ஃபீச்சர்ஸ் ஏதாவது ஒன்று சிம்பிள் வச்சிருப்பல, அதாவது அசோக சக்கரன் ஒரு இருக்கும், இல்லை காந்தியினுடைய 500 நோட்டில் ஒரு சிம்பிள் ஒன்று இருக்கும், அந்த மாதிரி ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரியே இங்கே வந்து அது மாதிரி செய்திருக்கிறார். இவ்வாறு செய்திருப்பதை யார் கண்டுபிடிக்க வேண்டும்? யார் அதை பரிசோதனை செய்த பிறகு அது கள்ள நோட்டு தான் என்று சொன்னால், ஒன்று என்ன, நோட்டிஃபைடு ஃபாரன்சிக், இவர் தான் யாரு? இவர் தான் நோட்டிஃபைடு ஃபாரன்சிக் அத்தாரிட்டி, தடவியல் நிபுணர். இந்த கள்ள நோட்டு எது நல்ல நோட்டு எது கண்டுபிடிக்கின்றவர். இவரால் அது பரிசோதனை செய்து இவர் டிக்ளேர் பண்ணணும், ஆமாங்க இது கள்ள நோட்டு தான் என்று அவரால் டிக்ளேர் செய்யப்பட்டிருக்கின்றதுனா அது கவுண்டர் ஃபீட் கரன்சி என்று சொல்லப்படுகிறது. அல்லது இப்போ ஆத்தரைஸ் பர்சன் இருப்பாங்க, இந்த மாதிரி வந்து இது நல்ல நோட்டா கள்ள நோட்டா என்று ஏதாவது சந்தேகம் வந்தால் இவருக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டிருது, அவரிடம் சென்று அதை பரிசோதனை செய்து அவர் டிக்ளேர் பண்ணட்டும். அவர் சொல்றார் ஆமாங்க, ஆத்தரைஸ் பர்சன் சொல்றாரு ஆமாங்க இது வந்து இந்திய நோட்டு ஒரிஜினல் கிடையாதுங்க, இது கள்ள நோட்டு இமிடியேட் பண்ணியிருக்காங்க இல்லை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க என்று அவர் டிக்ளேர் செய்தால் சச் கரன்சி நோட்ஸ், அத்தகைய கரன்சி நோட்டுகளை தான் கவுண்டர் ஃபீட் இந்தியன் கரன்சி என்று அழைக்கப்படும். இப்போ புதியதாக பாரதிய நியாய சன்னிதா 2023 சேர்க்கப்பட்ட terrorist act, தீவிரவாத ஒரு குற்றம் செயல் பிரிவு 113 கொண்டு வந்திருந்தாங்களே, இதை நம்ம பார்த்தோம் டீட்டெயிலாக. What is எது எல்லாம் டெரரிஸ்ட் ஆக்டில் வரும் என்பதை பார்த்துட்டோம். அடுத்து நாம் இதற்கான தண்டனை என்ன, இந்த குற்றம் புரிபவர்களுக்கு, தீவிரவாத இந்த செயலை புரிபவர்களுக்கான தண்டனை என்ன, எங்கே சொல்லப்பட்டது என்றால் இந்த 113 செக்ஷன்லேயே செக்ஷன் 1ல் what is அந்த எல்லாம் டெஃபைனிங் சொல்லிட்டாங்க. 2 to 7 subsection 2லேருந்து சப்செக்ஷன் 7 வரைக்கும் இதுலேயே வந்து எல்லாருக்கும் ஒரே தண்டனை கிடையாது. மரணத்தை ஏற்படுத்தினா என்ன தண்டனை, மரணம் அல்லாத வேறு ஏற்படுத்தினா என்ன தண்டனை, அப்புறம் இதையெல்லாம் செய்தால் என்ன தண்டனை அப்படின்னு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அப்போ அது எங்கே கொண்டாடுறாங்கன்னா சப்செக்ஷன் 2லேருந்து சப்செக்ஷன் 7 வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை ஒன்று மொத்தத்தையும் ஒன்றா பார்த்தோம்னா அது பெரிய லென்த்தி வீடியோவாக இருக்கும். அதனால் இப்போ what is terrorist act as per section 113 of BNS 2023 பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நாம் என்னென்ன குற்றத்திற்கு என்னென்ன தண்டனை என்பதை சப்செக்ஷன் 2 to 7 அடுத்த வீடியோவில் பார்ப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.